الحمد لله الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا، أو كما قال الله عز وجل. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: التقوى ها هنا، وأشار إلى صدره، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாஅத்தார்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் அவனது இல்லத்தில் அமர்ந்து புனிதமான ஜும்ஆவுடைய நாளில் அவனை பற்றியும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களை பின்பற்றியோர் பற்றியும் பேசக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, இந்த வார ஜும்ஆவிலே நாம் வக்ஃபு குறித்த சில தகவல்களை தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, மூன்று வாரங்களுக்கு முன்னால் நாம் இந்த வக்ஃபு பிரச்சனை எழுந்தபோது வக்ஃபை குறித்து விரிவாக பேசியிருக்கிறோம். இருந்தாலும் மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் தற்போது இயற்றப்பட்டிருக்கக்கூடிய பரிசீலனையில் இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த மசோதா குறித்தும் விழிப்புணர்வு அதிகம் தேவைப்படுவதன் காரணமாக நாம் இந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது என்பது குறித்து சில தகவல்களை இந்த வார ஜுமாவிலே தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நாம் அறிந்த தகவல்தான், இந்தியாவில் இஸ்லாமியர்களை அச்சுறுத்தி பார்ப்பதற்கான சில சட்டத்திட்டங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இயற்றப்படுவதும், அது பின்னால் மக்களால் எதிர்க்கப்படுவதும், போராட்டங்களும் ஆர்ப்பாட்ட களங்களும் இந்தியா முழுக்க நிறைந்து காணப்படுவதும், பிறகு அந்த சட்டங்களை ஒத்தி வைப்பதுமாக சமீப காலங்களில் இந்தியாவில் மத ரீதியிலான பார்வை கொண்ட ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், கல்வி உள்ளவர்கள் நிறைந்து வருவது வருத்தத்திற்குரிய ஒரு ஆபத்தான செய்தி. அன்பிற்குரியவர்களே, சமீப காலமாக இயற்றப்பட்ட சில சட்டங்கள் மூலமாகவும் நடத்தப்படுகின்ற சில சம்பவங்கள் மூலமாகவும் இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்பட்டிருப்பதை நாம் தெளிவாக உணர முடிகிறது. இன்னமும் கொஞ்சம் தெளிவாக யோசித்து பார்த்தால் இஸ்லாமியர்கள் மும்முனை தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள். பாபர் மசூதி இடிப்பு, அதற்கு பிறகு வாரணாசி மசூதி, ஞானவாபி மசூதி என்று தொடர்ச்சியாக மஸ்ஜிதுகள் இருக்கக்கூடிய இடங்களையும், தர்காக்கள் இருக்கக்கூடிய இடங்களையும், மதரசாக்கள் இருக்கக்கூடிய இடங்களையும் அரசாங்கங்கள் குறிவைப்பது மூலமாக முஸ்லிம்களுடைய பொருளாதார ரீதியிலான தாக்குதலை அவர்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் பொது சிவில் சட்டம், மதமாற்ற தடை சட்டம், முத்தலாக் தடை சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற சட்டங்கள் மூலமாகவெல்லாம் மத ரீதியிலான சட்டங்களில் கைவத்து முஸ்லிம்களுடைய உணர்ச்சிகளை தீண்டும் விதமாக நடந்து கொள்வதை நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக, இந்த நாட்டிலே நாம் வாழ்வதையே பெரும் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே அன்றாட வாழ்வை நடத்த வேண்டும் என்கிற ரீதியில் பிசிக்கல் ரீதியாக, உடல் ரீதியான துன்புறுத்தல்களும் ஒருபுறம் நடந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்பதற்காக பல பேர் கொல்லப்பட்டார்கள். சமீபத்தில் மாட்டுக்கறி வைத்திருக்கிறார் என்பதாக சந்தேகிக்கப்பட்டு பெரியவர் ஒருவர் அடித்து துன்புறுத்தப்பட்ட காட்சிகளையும் நாம் பார்த்தோம். இவ்வாறாக அன்றாட செய்திகளில் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் தாக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் சட்டங்கள் இயற்றப்படுகின்றனவோ அதுவெல்லாம் முஸ்லிம்களை ஏதாவது ஒரு ரீதியில் பலகீனப்படுத்திவிட வேண்டும் என்கிற முயற்சியில் தொடர்ந்து மத ரீதியிலான பார்வை கொண்ட ஆட்சியாளர்களும் விரும்புகிறார்கள் என்பதை நாம் கவலையோடு அணுகுகிறோம். அந்த அடிப்படையில் வருவதுதான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா.
நாம் சென்ற இரு வாரங்களுக்கு முன்னால் பேசிய ஜும்ஆவிலேயே தற்போது என்னென்னவெல்லாம் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன, அது மூலமாக என்னவெல்லாம் ஆபத்துகள் நிகழப்போகின்றன என்பது குறித்தெல்லாம் மிக தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த நேரத்தில் முஸ்லிம்களாகிய நாம் தெரிந்து கொள்வதற்காக சில இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை நான் உங்களுக்கு கூறுகிறேன். முதலில் வக்ஃபு என்றால் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மத ரீதியிலான வழிபாட்டு தலங்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுவாக மக்களுக்காக பயன்படுகின்ற வகையிலேயும் வக்ஃபை அறிமுகப்படுத்தினார்கள். உலக வரலாற்றிலேயே எந்த சமயத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய வழிபாட்டு தலத்திற்கென்று இடத்தை வக்ஃபு செய்வ செய்கின்ற பழக்கம் இருந்து வந்த ஒன்றுதான். கோவில்களுக்கு இந்து நண்பர்கள் இடத்தை தானமாக வழங்குகிறார்கள். முஸ்லிம்களில் மஸ்ஜித் கட்டுவதற்கு முஸ்லிம்கள் இடத்தை தானமாக வக்ஃபு செய்கிறார்கள். இது சகஜமாக நாம் எப்போதும் கேள்விப்படுகின்ற ஒன்று. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்னேயும் இருந்த ஒன்றுதான். எல்லா நபிமார்களுடைய காலத்திலேயும் இருந்து வந்த ஒன்றுதான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதன் முதலில் வழிபாட்டு தலமான மஸ்ஜிதுக்கு இடம் வழங்கி வக்ஃபு செய்தல் என்கிற சேவையை விரிவுபடுத்தி மக்களுக்கு பயன்படுகிற வகையில் கிணற்றை வக்ஃபு செய்தல், மக்களுக்கு பயன்படுகிற வகையில் தோட்டங்களை வக்ஃபு செய்தல் என்று பொதுவான பயன்பாட்டிற்காக வேண்டியும் வக்ஃபை அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிறகுதான் உலகெங்கிலும் மக்களின் பொது பயன்பாட்டிற்காக வக்ஃபு செய்யக்கூடிய வழமை அதிகரித்தது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மக்களுக்கு பயன்படுகிற வகையில் நான் ஏதேனும் என்னுடைய சொத்துக்களிலே இருந்து ஒன்றை தானமாக வழங்க விரும்புகிறேன், நான் எதை கொடுக்கட்டும் என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களிடத்தில் உள்ள சொத்துக்களிலேயே உங்களுக்கு எது மிக பிடித்ததோ அதை மக்களுக்காக நீங்கள் தானமாக வழங்குவது அல்லாஹ்விற்கு மிக ஏற்றமானது என்று சொன்னார். அப்போதுதான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களிடத்தில் இருந்த தோட்டங்களிலேயே மக்களிடத்தில் பிரபலமானதும் அதிகமான பழங்களை வாரி வழங்கக்கூடியதுமான பைரஹா என்கிற பெயர் கொண்ட தோட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒப்படைத்து, இந்த தோட்டத்தை நான் மக்களின் பயன்பாட்டிற்காக வேண்டி வக்ஃபு செய்கிறேன், இதிலிருந்து வரக்கூடிய பழங்கள், கனிகள், வேறு என்னென்னவெல்லாம் பிரயோஜனங்கள் பெற முடியுமோ அவற்றை நான் மக்களுக்காக வழங்குகிறேன் என்று நிரந்தரமாக வக்ஃபு செய்தார். வக்ஃபு என்றாலே நிரந்தரமாக இதை மக்களின் பயன்பாட்டிற்கு அல்லது மஸ்ஜிதின் பயன்பாட்டிற்கு வழங்கி விடுதல் என்று பொருள். அந்த தோட்டம் மக்களின் பயன்பாட்டிற்காக வேண்டி முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டது. அதே போலதான் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருந்த காலகட்டத்தில் எதிரிகளிடத்தில் சென்றுதான் தண்ணீர் பெற முடியும் என்றிருந்த சூழ்நிலையில் இஸ்லாமிய எதிரிகள் இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு முஸ்லிம்களுக்கு தண்ணீர் தராமல் இழுத்தடித்த போது அந்த வறுமையை போக்குவதற்காக சஹாபாக்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓரிரு சஹாபாக்கள் தான் வசதியாக இருந்தார்கள், அவர்களிடத்தில் மட்டும்தான் தண்ணீர் கிணறுகள் இருந்தன. பெரும்பாலானவர்கள் தண்ணீருக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தோழர்களையும் அழைத்து மக்களின் பயன்பாட்டிற்காக வேண்டி, அவர்களுடைய தாகம் தீர்வதற்காக வேண்டி யாரேனும் தங்களுடைய கிணற்றை வக்ஃபு செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னபோது ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய கிணற்றை நான் மக்களுக்காக வக்ஃபு செய்கிறேன், அதில் நிரந்தரமாக மக்கள் எப்போது வேண்டுமானாலும் விரும்பிய நேரத்தில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளட்டும் என்று வக்ஃபு செய்தார்கள். இப்படி உலக வரலாற்றிலேயே தங்களுடைய சொத்துக்களை அடுத்தவர்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டிய வக்ஃபு செய்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதற்கு முன்னால் வரை தங்களுடைய சொத்துக்களிலே இருந்து வழங்குவார்கள். நிரந்தரமான வக்ஃபு என்கிற வழங்குதல் அல்ல. சொத்து என் பேர்ல இருக்கும், நான் நினைத்தால் கொடுக்கலாம், கொடுத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் எந்த நேரத்தில் நான் நினைத்தாலும் அதை கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் வக்ஃபு என்பது என் பெயரில் இருந்து சொத்தையே முழுமையாக வழங்கி விடுதல், அர்ப்பணித்து விடுதல். நானே நினைத்தாலும் அதை நான் மீட்டு கொள்ள முடியாது. அந்த வகையில் நிரந்தரமாக வக்ஃபு செய்யக்கூடிய பழக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு வழங்கினார்கள். இது எந்த அளவிற்கு சஹாபாக்களுக்கு மத்தியில் ஆர்வத்தை கொடுத்தது, மார்க்கம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு செல்வதிலே எந்த அளவிற்கு உறுதுணையாக நின்று வழிவகுத்தது என்றால், அங்கு தொடங்கிய அந்த வக்ஃபு தான் இப்போது வரை பல லட்சம் கோடிகளை தாண்டி உலக அளவில் வக்ஃபுடைய சொத்துக்கள் இருக்கின்றன. நாம் ஏற்கனவே கூறியது போல உலகிலேயே, இந்தியாவிலேயே உலகிலேயே அதிகமாக வக்ஃபுகளை கொண்டவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் அதிகமான வக்ஃபு சொத்துக்களை கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள். அதிலும் பொதுத்துறைகளை கடந்து மூணாவது இடத்திலேயே இந்த வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள் இருக்கின்றன என்பது அரசு தரக்கூடிய தகவல். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த வக்ஃபுடைய சட்டத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. எந்த அளவிற்கு ஒரு முஸ்லீம் தன்னுடைய சொத்தை வக்ஃபாக வழங்க முடியும்? ஒரு மனிதர் இறக்கிற போது வசியத் செய்துவிட்டு வக்ஃபுக்கு தர முடியுமா என்றால், சொத்துள்ள ஒரு மனிதர் அவர் வஃபாத் ஆகிவிட்டால் அவருடைய சொத்துக்கள், அவருடைய ஜனாசா, அவருடைய கடன், அந்த தொகைகளை கடந்து வேறு எதற்காக வேண்டியும் செலவு செய்யப்படக்கூடாது. அவர் எழுதி வைத்திருந்தாலும் அவர் வஃபாத் ஆனதற்கு பிறகு அவருடைய வாரிசுதாரர்களாக மகன்கள், மகள்கள், மனைவி யார் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த சொத்துக்களை சட்டம் கூறுகிற வகையில் ஷரீஅத் படி பிரித்து தர வேண்டும். நான் இறந்ததற்கு பிறகு எனக்கு இருக்கக்கூடிய இந்த நான்கு வீடுகளில் ஒரு வீட்டை பள்ளிவாசலுக்கு எழுதி வைத்து விடுங்கள் என்றெல்லாம் அவர் எழுதி வைக்கக்கூடாது. சிறந்த நடைமுறை வக்ஃபில் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தான் ஜீவிய காலத்திலேயே அவர் வக்ஃப் செய்ய வேண்டும். சையதுனா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு பெரிய சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு பெண் மகள் மட்டும்தான், எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கின்றன, என்னுடைய பெண் பிள்ளைக்கு போக என் சொத்தில் மூன்றில் இரண்டு பகுதியை நான் வக்ஃபு செய்து விடலாம் என்று நினைக்கிறேன், செய்யட்டுமா என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ரொம்ப அதிகம், அவ்வளவு வேண்டாம் என்றார்கள். அவர் மீண்டும் கேட்டார், அப்படி என்றால் பாதிக்கு பாதியை எழுதி வைத்து விடட்டுமா? மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம், இன்னமும் குறைத்து சொல்லுங்கள் என்றார்கள். அப்படி என்றால் மூன்றில் ஒரு பங்கை மட்டும் வழங்கட்டுமா என்று கேட்டபோது அதுதான் சரியான அளவு, நீங்கள் வக்ஃபு செய்வதாக இருந்தால் அதிகபட்சமாக உங்களின் சொத்தில் மூன்றில் ஒரு பகுதியை மட்டும் வக்ஃபு செய்யுங்கள், அதிகபட்சம்.
அதற்கு மேல் வக்ஃபு செய்யக்கூடாது என்றார்கள். அதுதான் இன்றைக்கு வரைக்கும் நமக்கு சட்டம். ஒரு செல்வந்தர் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே நான் மஸ்ஜிதிற்கோ மதரசாவிற்கோ ஹாங்காவுக்கோ தர்காவிற்கோ ஏழைகளுடைய கல்விக்காகவோ அல்லது பொதுமக்களுடைய தண்ணீர் போன்ற பயன்பாட்டிற்காகவோ ஏதேனும் ஒன்றை அவர் தானமாக வழங்க நினைத்தால் அவருடைய சொத்துக்களை எல்லாம் பட்டியலிட்டு எடுத்து அதில் மூன்றில் இரண்டு பகுதிகளை தனது வாரிசுதாரர்களுக்காக வைத்துவிட வேண்டும். ஒரே ஒரு பகுதியை தான் அதிகபட்சம் அவர் வக்ஃபாக வழங்க முடியும். இது சையதுனா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ஏற்பட்ட சட்டம். இன்றைக்கு வரை அது நடைமுறையில் இருக்கிறது. இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை ஆழமாக கவனித்தால், முஸ்லிம்களை பொறுத்தவரை மூன்றில் ஒரு பங்கு மட்டும்தான் வக்ஃபு என்று இருக்கும் போதே இவ்வளவு தூரம் வக்ஃபு செய்யப்பட்டு பல லட்சம் கோடிகள் இன்றைக்கு வக்ஃபாக இருக்கிறது என்றால், இந்த விசாலமான மனப்பான்மை முஸ்லிம்களுக்கு வந்திருக்கிறது என்றால், ஒருவேளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பங்கு அல்ல, தான் நினைத்த அளவிற்கு தாராளமாக கொடுக்கலாம் என்று சொல்லி இருந்தால், முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய விசாலமான குணத்தை கொடுத்திருக்கிறான். இது நமது நபி தோழர்களிடத்தில் இருந்து நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல பழக்கம். ஆனால் சமீப காலமாக அந்த வக்ஃபுகள் கூட குறைந்து வருகிறது. கொஞ்ச காலம் முன்பு வரை நாம் நம்முடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால், தமிழகத்தின் வரலாற்றிலேயே கீரனூரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலில் இந்த வக்ஃபு எவ்வளவு தூரம் ஆழமான சட்டங்கள் நிறைந்தது என்றால், சகோதரர்களே, வக்ஃபை பொறுத்தவரை இன்ன காரியத்திற்காக இதை நான் கொடுக்கிறேன் என்று ஒருவர் குறிப்பிட்டு சொல்லி கொடுத்து விட்டால் அது அந்த காரியத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். எந்த அளவிற்கு அதில் கவனம் வேண்டும் என்றால், ஒரு மசாயில் மஸ்ஜிது கட்டுவதற்கான பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒருவர் குறிப்பிட்ட ஒரு தொகையை கொடுத்து இது பள்ளிவாசலின் மேல் தார்ஸ் போடுவதற்காக நான் கொடுக்கிறேன் என்று அவர் சொல்லி கொடுத்தால் அந்த காசை அதற்காக வேண்டி மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். பள்ளிவாசலுக்கு பாத்ரூம்கள் கட்டுவதற்காக நான் இந்த பணத்தை கொடுக்கிறேன் என்று ஒருவர் கொடுத்தார், அவர் கொடுத்த அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கிறதே அதை பாத்ரூம் கட்டுவதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பொதுவாக நாம் காசு பணங்களை வசூலித்து விட்டு நினைத்தது போல கட்டிவிட முடியாது. இன்றைக்கும் நமது மஸ்ஜிதிலே நடைபெறக்கூடிய பணிகளில் எல்லாம் மிக உன்னிப்பாக அது கவனிக்கப்பட்டு தான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போது கூட பள்ளிவாசலுக்கு இரண்டு வீடு கட்டப்படுகிறது, ஒரு புறம் தர்கா கட்டப்படுகிறது. ஆனால் வசூல் செய்யப்படுகிற நேரத்தில் யார் தனவந்தர்கள் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களிடத்தில் சொல்லியே பெறப்படுகிறது.
நீங்கள் கொடுக்கின்ற தொகை தர்காவிற்கா மஸ்ஜிதிற்கா என்று கேட்கப்படுகிறது. இரண்டிற்கும் பெரும்பாலானவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். குறிப்பிட்டு சிலர் தர்காவிற்கென்றும் குறிப்பிட்டு சிலர் மஸ்ஜிதுடைய வீட்டிற்கென்றும் கொடுக்கப்படுகிற போது அதை கவனித்து வேறு வேறு பில் போடப்படுகிறது. அதற்கென்று பில் புக் தனித்து வைக்கப்படுகிறது. அவ்வளவு தூரம் வக்ஃபுடைய சட்டங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன, அது பின்பற்றப்பட்டும் வருகின்றது. கீரனூர்ல ஒரு பள்ளிவாசல்ல வக்ஃபு செய்கிற விதம் எவ்வளவு தூரம் ஆழமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். இந்த காலத்துல தண்ணீர் புழக்கம் அதிகம். எல்லா பாத்ரூம்கள்லையுமே தண்ணீர் வசதி இருக்கிறது. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த டேலா கட்டி பிடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது இல்லையா? இந்த டேலா கட்டிக்கான கற்களை பொருட்களை வாங்குவதற்கென்றே ஒருவர் வக்ஃபு செய்திருக்கிறார். மக்கள் சிறுநீர் கழித்தால் அதை சுத்தம் செய்வதற்காக வாங்குகின்ற அந்த டேலா கட்டி, அதற்காக வேண்டிய ஒருத்தர் வக்ஃபு செய்து அவருடைய பணத்தில் மாத்திரமே அது வாங்கப்படுகிறது. அவருடைய அந்த பணத்தில் வேறு எந்த காரியங்களுக்கும் செலவு செய்யப்படுவதும் இல்லை. வேறு யாரும் கொடுக்கிற காசு பணங்களை டேலா கட்டிக்காக வேண்டி செலவு செய்யப்படுவதும் இல்லை. அதே கீரனூரிலே வருடா வருடம் நடக்கக்கூட நடக்கக்கூடிய இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் மீலாது சொற்பொழிவு பனிரெண்டு நாட்களும் பயான்கள் வைப்பார்கள். நமது ஊரிலே கூட ஜங்ஷன் பகுதியிலே நடக்கிறது, சில இடங்களிலே நடைபெறுகிறது. இந்த பனிரெண்டு நாட்களும் நடைபெறக்கூடிய மீலாது சொற்பொழிவு நிகழ்த்தக்கூடிய பேச்சாளர்களுக்காக வழங்கப்படக்கூடிய ஹதியா, அதற்காக வேண்டி நான் குறிப்பிட்ட இந்த இடத்தை வக்ஃபு செய்கிறேன் என்று ஒருவர் வக்ஃபு செய்திருக்கிறார். நாகூர்ல நிறைய ஊர்கள்ல அந்த கீரனூர்ல பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய அந்த பயான்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஹதியா இருக்குது, வக்ஃபு செஞ்சுட்டு போனாரு, அவருடைய காசு தான் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாகூர் ஜியாரத்து போயிருப்போம். நாகூர்ல புறாக்கள் எல்லாம் நிறைய பார்த்திருப்பீர்கள். புறா கிராமம்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த கிராமத்து மக்கள் இந்த நாகூர் தர்காவில் வளரக்கூடிய இந்த புறாக்களுக்கான தீனி வழங்குவதற்காக வேண்டி அவங்க வக்ஃபு செஞ்ச காசு தான் இன்னைக்கு வரைக்கும் செலவாகும். இப்போ வக்ஃபு விஷயத்திலே நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கவனமாகவும் அக்கறையாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த வரலாற்று சான்றுகள் எல்லாம் நமக்கு காட்டுகின்றன. ஏதோ போகிற போக்கில் சதக்கா செய்யக்கூடிய பழக்கம் இஸ்லாத்தில் அப்படி இல்லை. நீங்கள் செய்வது தானமாக இருக்கலாம், நான் வாரி வழங்குற யாருக்கு வேணா கொடுத்துட்டு போறேன் அப்படி நீங்க நினைக்க முடியாது. நாம் கொடுப்பதை கூட ஒரு ஒழுங்கு முறையோடு இவர்களுக்கு கொடுக்கிறோம், இவ்வளவு கொடுக்கிறோம், அது காலம் முழுக்க சரியாக சென்று அடைகிறதா என்பதை நாமே கவனிக்க முடியாமல் போனாலும் சட்டங்கள் அதை ஒழுங்குபடுத்துகின்றன.
அந்த பள்ளிவாசல்ல டேலா கட்டி பிடிக்கிறதுக்காக வேண்டி சதக்கா செஞ்சாங்களே, அவங்க இந்நேரம் மூத்தா போயிருப்பாங்க, அவங்களுடைய சந்ததிகள் வந்திருப்பாங்க, பேரன் பேத்திகள் இருப்பாங்க. அன்னைக்கு அவர் செஞ்சுட்டு போன அந்த வக்ஃபு, அந்த சதக்கா இன்னைக்கு வரைக்கும் சரியா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா என்ன காரணம்? இந்த வக்ஃபுடைய சட்டத்திட்டங்களை பயன்படுத்தி அவர் அன்றைக்கு வக்ஃபு செய்திருக்கிறார். சட்டங்கள் இவ்வளவு கடினமாக மிகச் சரியாக இருப்பதால் தான் இன்றைக்கு வரை வக்ஃபு சொத்துக்களை பொறுத்தவரை நாம் சட்டங்களை பின்பற்றி சரியாக அதை அனுசரித்து சென்று கொண்டிருக்கிறோம். இந்த கட்டமைப்பு இருக்கிறது, ஏழைகளுக்கு வழங்குதல், வழிபாட்டு தலங்களுக்கு வழங்குதல், கல்வி நிலையங்களுக்கு வழங்குதல், இந்த கட்டுப்பாட்டை உடைப்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தங்கள் தான் இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருத்தங்கள் எல்லாமே. நாம் ஏன் இந்த மசோதாவுக்கு எதிராக இவ்வளவு தூரம் பேச வேண்டியிருக்கிறது, இதை நாம் முடக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏன் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சட்டங்களையும் போல இதுவும் ஒரு சட்டம் தானே என்று நாம் கலந்துவிட முடியாது. நான் இந்த பேச்சின் ஆரம்பத்திலேயே சொன்னேன், முஸ்லிம்கள் மீது மும்முனை தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஒன்று, நாம் செய்கிற வணக்கங்களில் அவர்கள் நம்மை தாக்குகிறார்கள். முத்தலாக் தடை சட்டம், பொது சிவில் சட்டம், இதெல்லாம் மாதிரி. இரண்டாவது, நமது குடிமை குடியுரிமையே சந்தேகிக்கிற அளவிற்கு இரண்டாம் தர குடிமக்களாக நம்மை நடத்துவதற்கான முயற்சிகளிலேயும் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். என்ஆர்சி மாதிரி, என்பிஆர் மாதிரி. மூன்றாவது, நமது பொருளாதாரங்களின் மீதான தாக்குதல். அதுதான் இந்த வக்ஃபு சட்டத்தினுடைய தாக்குதல். நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம், சில ஊர்களில் எல்லாம் வெளிப்படையாகவே முஸ்லிம்களின் கடைகளில் பொருட்கள் வாங்காதீர்கள் என்று அறிவிப்பு செய்யக்கூடிய அளவிற்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. தீபாவளி வந்துவிட்டால் ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்னால் நமது வேலூரில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. தீபாவளிக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஊர் முழுக்க ஒரு சின்ன பிட்டு நோட்டீஸ் அடித்து ஒட்டப்பட்டது. வருகின்ற தீபாவளிக்கு யாரும் முஸ்லிம்களுடைய கடைகளில் பொருள் வாங்காதீர்கள், ஹிந்து பண்டிகை இந்துக்களுக்கே, இந்துக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவோம் என்று ஒரு அமைப்பு எழுதி ஒட்டினார்கள். அது பெரிய சர்ச்சையானது. சில நாட்களுக்கு முன்பாக கூட திருநெல்வேலியிலே ஒரு இந்து சகோதரர் நடத்தக்கூடிய அசைவ உணவகத்தில் இங்கு ஹலால் கிடையாது என்று அவர் போர்டு வைத்திருக்கிறார். அவர் எந்த நல்லெண்ணத்துல வச்சாரோ அல்லது தீ எண்ணத்துல வச்சாரோ, ஒருவேளை அவர் முஸ்லிம் சகோதரர்கள் அதிகமாக வாழ்கிற பகுதி என்பதால் வர்றவங்கெல்லாம் இங்க கேட்பாங்க ஹலால் ஹலாடு. அது அவர் தெரியப்படுத்துவதற்காக கூட இது ஹலால் முறையில் அறுக்கப்பட்ட அசைவ உணவகம் இல்லைன்னு எழுதி போட்டிருக்கிறார். அதை ஒரு பெரும் சர்ச்சையாக்கி அவரையும் ஒரு முஸ்லிம் எதிரி போல காட்டி ஹலால் என்பதை நாங்கள் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் இனிமேல் முஸ்லிம்களுடைய உணவகங்களிலே உணவு சாப்பிட மாட்டோம், இறைச்சி வாங்க மாட்டோம், நீங்களும் எங்கள் பக்கம் வராதீர்கள் என்று ஒருவர் யூடியூபில் அமர்ந்து ஒரு பிரபலமான ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் பேசுகிறார். அவர் போட்டது யதார்த்தம். எப்படி எல்லா உணவகங்களிலேயும் ஹலால் என்றால் ஹலால் என்று எழுதுகிறார்களோ அதே போலத்தான் அவர் ஹலால் இல்லை என்பதை ஹலால் இல்லை என்று எழுதி போட்டிருக்கிறார். இது பொருளாதார ரீதியிலான முஸ்லிம்களை எதிர்ப்பதற்கான தாக்குவதற்கான முயற்சி. இங்கேயாவது பரவாயில்லை, வடநாடுகளில் உங்களுக்கு தெரியும், குஜராத்தில் நடந்த பேரணியின் போது கூட எந்த வழித்தடங்களில் எல்லாம் பேரணி நடக்கிறதோ அந்த வழித்தடங்களில் உள்ள கடைகளில் யாரெல்லாம் வேலை செய்கிறார்கள், இந்த கடை முஸ்லிம்களுடையதா அல்லது முஸ்லிம்கள் அல்லாதவர்களுடையதா என்பதை வெளியே எழுதி போட வேண்டும் என்று பொறுப்பில் உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்களை உத்தரவு போட்டார். ஒருவேளை கலவரம் வந்தால் எதுவெல்லாம் முஸ்லிம் கடை என்பதை வெளியிலேயே எழுதி ஒட்டப்பட்டிருக்கும் போது தாக்குவதற்கு அவர்களுக்கு ஈஸியாக இருக்கும். அல்லது குறைந்தபட்சம் முஸ்லிம்களுடைய கடைகளில் பொருள்கள் வாங்காமல் அவர்களை தவிர்ப்பதற்கு அது இலகுவாக இருக்கும். இப்படியெல்லாம் முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை சீர்குலைப்பதற்காக, முஸ்லிம்களை பலகீனப்படுத்துவதற்காக நிறைய முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த முயற்சிகள் எல்லாம் ஒரு பெரிய வஞ்சக முயற்சி தான் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்பது. பாபர் மசூதி இடிப்பு என்பது நேரடியாக நம்முடைய நெஞ்சத்திலே ஈட்டியை பாய்ச்சியது போல. ஆனா இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா இருக்கிறது, இது வந்து நம்முடைய உணவில் நமக்கு விஷம் கலப்பது போல. கொஞ்ச நாட்களிலேயே நிறைய சொத்துக்கள் நம்மிடமிருந்து களவாடப்படுவதற்கும் சட்ட ரீதியிலான அபகரிப்பதற்குமான அதிகாரத்தை அவர்கள் இதன் மூலமாக எடுத்துக்கொள்வார்கள். நாம் இப்ப என்ன செய்யணும்? மூன்று காரியங்கள் முஸ்லிம்கள் செய்யணும். முதலாவது, இந்த திருத்த மசோதா நிறைவேறாமல் இருப்பதற்கு நமக்கு வழங்கப்பட்டுள்ள வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். வெளியே கூட இமேஜ் அடித்து ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணுனா அதுக்குள்ள நீங்கள் ஜிமெயிலுக்குள்ள போயிடும். நம்ம சென்ட் பட்டன் மட்டும் கொடுத்தா போதும், இமெயில் போயிடும். நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்யலாம். அதிகப்படியான எதிர்ப்புகள் வருகிற போது இந்த சட்டம் வாங்க வாங்கப்படும் வாபஸ் வாங்கப்படும் என்று அரசாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று நாம செய்யணும். இரண்டாவது, நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லோரும் எதிர்ப்பை பதிவு செய்து விட்டோமா என்பதை உறுதி செய்ய வேண்டும். இன்றைக்கு கடைசி நாள். மூன்றாவது, நாம முக்கியமா செய்ய வேண்டிய காரியம், இந்த வக்ஃபு சொத்துக்கள் விஷயத்துல நமக்கு கொஞ்சம் அக்கறை வேணும்.
முஸ்லிம் சமுதாயத்திற்கு வக்ஃபு சொத்துகள் மீது பெரிய அக்கறை ஆர்வம் கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு ஒவ்வொரு மஸ்ஜிதுகளுக்கும் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை பராமரிப்பதில் நாம் கொஞ்சம் பொடுபோக்கானவர்களாக இருக்கிறோம். இதை இன்னும் கொஞ்சம் அழுத்தி பேசுவதாக இருந்தால், வேலியே பயிரை மேய்ந்த கதையாக பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே, நிர்வாகிகளே பல இடங்களில் வக்ஃபு சொத்துக்கள் விஷயத்தில் கவனக்குறைவாக அல்லது அவர்களுக்கு தெரிந்தே மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வக்ஃபு விஷயத்தில் நமக்கு இல்லாத அக்கறையை அல்லாஹ் தாலா சரி பண்றதுக்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறானோ என்று நாம் நினைக்கிற வகையில் இன்றைக்கு வக்ஃபு சொத்து விஷயத்தில் கவனம் குறைந்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இது காலம் வரை நம்முடைய முஸ்லிம் வீடுகளில் எவ்வளவோ வறுமை இருந்த போதும், சாப்பிடுவதற்கு உணவில்லாத இருந்த போதும், சாப்பிடுவதற்கு அரிசி இல்லாமல் கிழங்கை வேவித்து சாப்பிட்ட காலத்திலேயும் என்றைக்குமே இந்த வக்ஃபு விஷயத்துல நமக்கு குறை இல்லை. நம்முடைய சொந்த வீடுகள்ல நமக்கு பிரச்சனை இருந்திருக்குது. ஆனா மஸ்ஜிதுகளுக்கு கொடுக்கறதுலையோ மதரசாக்களுக்கு கொடுக்கறதுலையோ நாம பஞ்சம் வச்சதே இல்லை இதுவரைக்கும். அப்படித்தான். அதனால தான் இத்தனை லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்கின்றன. எனவே இதை குறைந்து விடாமல் இனி வரும் காலங்களிலேயும் நாம வக்ஃபு செய்யறதுக்கு அதிகமா முயற்சி செய்யணும். நம்முடைய வசதிக்கு ஏற்றவாறு, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கு ஏற்றவாறு, வாய்ப்பிருந்தால் ஒரு மஸ்ஜிதை கட்டி கொடுப்பது அதெல்லாம் நமக்கு பாரதூரமான விஷயம். அவ்வளவு வசதி எனக்கு இல்லை என்றால் மிக குறைந்தபட்சமாக நிறைய மஸ்ஜிதுகளை கட்டுமான பணி மேற்கொள்ளுகிற போது நோட்டீஸ் போர்டிலே எழுதுவார்கள், ஒரு முசல்லாவின் விலை ஐயாயிரம். ஒரு முசல்லா என்றால் ஒரு தொழுகையாளி தொழுகக்கூடிய அந்த இரண்டிற்கு ஒரு நாலு அடி இந்த இடம், அந்த இடத்தை முழுமையாக வாங்கி கட்டி அதை மஸ்ஜிதாக ஆக்குவதற்கு தேவைப்படுகிற தொகை என்று ஒரு முசல்லாவின் தொகை போடுவார்கள். நமக்கு அல்லாஹ் எவ்வளவு வசதி கொடுத்திருக்கிறானோ அந்த அளவிற்கு நாம் வக்ஃபை அதிகமாக ஆக்க வேண்டும். இப்ப நமக்கு வசதி இல்லைனாலும் கூட அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் என்னுடைய மௌத்திற்கு முன்பாக எனக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடு, நான் முழுமையாக என்னுடைய செலவிலேயே ஒரு மதரசாவை கட்ட வேண்டும், ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டும், அல்லது குறைந்தபட்சமாக பள்ளிவாசலில் ஒரு பகுதியையாவது கட்டி கொடுக்கக்கூடிய வருமானத்தை எனக்கு கொடு என்று நாம் கேட்க வேண்டும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாம் அந்த துஆவை கேட்டுக்கொண்டே இருந்தோமே ஆனால் இப்போது நம்முடைய பொருளாதாரம் நமக்கே சந்தேகிக்கிற அளவில் இருக்கலாம், அன்றாட காட்சிகளாக இருக்கலாம். அல்லாஹ் நாடினால் நமது ஆர்வம் உண்மை என்றால் நிச்சயமாக அல்லாஹ் வாரி வழங்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இருக்கின்ற வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் காக்கக்கூடிய சமுதாயமாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. எதிர்காலத்திலேயும் நிறைய வக்ஃபுகள் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை பொருளாதாரத்தில் மேம்படுத்தி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.